ஒவ்வொரு நாளும் பத்து பாலஸ்தீன குழந்தைகள் ஒன்று அல்லது இரண்டு கால்களையும் இழக்கின்றன. இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலால் ஒவ்வொரு நாளும் சராசரியாக பத்து பாலஸ்தீன குழந்தைகள் ஒன்று அல்லது இரண்டு கால்களையும் இழக்கின்றனர் என பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐ நா நிவாரண மற்றும் பணி முகமையின் தலைவர் பிலிப்பே லச்சாரினி அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். இதுபோல கைகளையும் கால்களையும் இழந்த குழந்தைகளை ஐ நா நிவாரண மற்றும் பணி முகமை பராமரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருநூற்றி அறுபது நாட்களுக்கும் மேலாக இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூரமான போரால் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள் கைகளையும் கால்களையும் இழந்துள்ளன எனவும் லச்சாரினி குறிப்பிட்டுள்ளார். இது மட்டுமின்றி இந்த போர்க்களத்தில் இருபத்தி ஓராயிரம் குழந்தைகளை காணவில்லை என்று சேவ் the children அமைப்பு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. லச்சாரினி இந்த அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட பிறகு போரால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளின் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென கிரீஸ் கோரியுள்ளது. கடந்த மே மாதமே போரில் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றிய சுகாதார மற்றும் சிவில் பாதுகாப்பு அமைச்சர்களை பெல்ஜியம் அரசு வலியுறுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் போரால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன குழந்தைகளுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க தயாராக இருப்பதாக இடதுசாரி கொலம்பியா அரசு மட்டுமே அறிவித்துள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது.